கேக்கும் சில பேருக்குலாம்.
யா ஏ என்னது?
ஆம்பள பையன் வாய்ஸ் மாரி கேக்கும். என் வாய்ஸ் கேட்டுக்கிறியா? நான்
இப்டி வச்சா கரெக்டா இருக்கும்ல? பேச்சா
எழுந்துரு எழுந்துரு போது அக்கா மேல பையன்
லிப்ஸா பிரியாணி லைவ் பாக்கலா.
வெளிய வருது அனலு.
அந்த ஸ்டாண்ட் எத்துனு வராத போயிட்டு செல்ஃபி ஸ்டிக் வச்சுக்கிறே, அழகா வச்சுட்டு இருக்கே.
தக்காளி போட்டுக்கலாமா?
ம் வதங்கட்டு. மாஸ்டர் கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்பதான் வெங்காயோ வதங்கினாதா வந்து பிரியாணி வந்து நல்லா இருக்கு.
வெங்காயம் வதங்கினால்தான் பிரியாணியினுடைய முக்கியமான பார்ட். எனக்கு இந்த பிரியாணில இந்த பட்ட கிராம்பு தான் ஒன்னும் அளவு தெரியல.
நா இஷ்டத்துக்கு போடுவே எல்லாத்தையு இஷ்டத்துக்கு
ஏய் நெறைய போட்டாலு அந்த கிராம்பு பட்ட வாசன ஹெவியா இருக்குது.
நம்ம இஷ்டந்தா. ஆமா, கிராம்பு நெறைய அது ஸ்மெல்லே வரு.
ஏதோ ஒண்ணு ஆனா போட்டா அப்டியே அந்த ஸ்மெல்லு அப்டியே இருக்குது.
ஆமா.
நா ஒரு கிலோக்கெல்லா போட்டா நாலு நாள் தா எண்ணி போடுவே.
ம்.
அவங்க அக்கா சொல்றது
அப்படி அப்படி போ, அப்படி போ.
அவங்க அண்ண பாத்தோனே உச்சா வருதா உச்சா வருதுன்ட்டு
என்னாச்சு? அவே மா அங்க ஓரமா
ஆ போ.
போற வெளியில போறானா? இங்க இங்க வா, இங்க வா, இங்க வாப்பா.
ஓகே போ. ஆ வெளியே வா.
எடுத்துட்டு எனக்கு ஜோஸ்னா போய்க்கு நா போய் மாத்தி
வெளியே வேணாம். போ.
இந்த முருகேசன்ற கேரக்டர் வந்தாரு எங்க? எல்லா அங்கேயே எங்க இதுலயே பஸ்ஸு நின்னுச்சு. சிறப்பு பேருந்து ஏறுறோ ஏறுறோ
இப்பதான் நிக்குது பஸ் ஸ்டார்டிங்ல.
எல்லா பஸ்ஸு நிக்குது.
எல்லா பஸ்ஸும் நைட்ல கூட வரமாங்க நின்னுட்டா.
இது பாண்டூர் பஸ்.
வதக்கி விடுமா.
இதுவு மட்டுந்தா இங்க டவுன் பஸ் தா நிக்கு.
ஆ, போ.
எல்லாமே நிக்கு. மகாலிபுரம், கல்பாக்கம் இதெல்லா நிக்காது.
போ.
ஆனா முக்காவாசி வேல அந்த க கல்பாக்கமு மகாலிபுரமு.
சரி கல்பாக்கம் பஸ் கண்டிப்பா கூட வராது.
அங்க போய்.
மகாலிபுரம் பஸ் எவ்ளோ வருது? அதுவு வெறு இப்ப சிறப்பு சிறப்பு பேருந்து வேற ஒண்ணு வுட்டுறானுவோ.
அந்த இது முப்பது ரூபாய் டிக்கெட் படிக்கட்டு பஸ்ஸு.
அம்மா.
அதுதா
முப்பது ரூபாய்.
ஆஹா, ஈரல் போட மாட்டாங்க.
நாலு ஏறி.
மாஸ்டர் ஒரு ஹாய் சொல்லுங்க மாஸ்டர். ஹாய் மாஸ்டர், எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ் செஞ்சு சொல்லலாம் லாஸ்டா.
சரியில்ல வர முடியாது.
எங்க வீட்ல பிரியாணி வந்து சாப்பிடுன்னு சொல்லுங்க. பரவாயில்ல, நீ சொல்லு, வாய்ஸ் மாத்திக்கலாம்.
பாப்பா
சொல்லு சொல்லு.
பாப்பா அங்க கூப்பிட்டு வரவா?
எங்க வீட்ல பிரியாணி செய்யறோம், எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஆ, வாங்க வாங்க.
வாங்க வாங்க. ஒரு இந்த கலர்ல சாப்பாடு போட்டு அது மேல இந்த பிரவுன் கலர் வச்சுட்டு பிரியாணி சொல்றாங்கக்கா.
அதுதான் அது
அது வந்து இல்ல இல்ல இல்லடி, அவ அது சொல்லல. மந்தி பிரியாணி நம்ம அடியில மசாலா வச்சுட்டு அது மேல வெள்ள ரைஸ போட்டு அதுக்கு மேல வச்சு போடுவாங்கல்ல, வடி பிரியாணி மாரி அது நல்லா இருக்கும்.
அது வடிப்பு தான் வடி.
ஆனா அது
நெறைய பேர் அப்படித்தான் செய்யறாங்க.
ஆ
தம் போடுறத விட இந்த வடி பிரியாணி போட்டாங்க இந்த வடிதான். என்னப்பா ஆனா அதுக்கு தண்ணி தான் எப்படி அது என்ன கணக்கு பண்றாங்கன்னு
தண்ணி தான். ஆமா, எனக்கு கூட அது ரொம்ப சொ
நமக்கெல்லாம் தண்ணியெல்லாம் செட் ஆகுது.
விடு விளையாட்டும் விடு. காலியா தானே இருக்க.
இல்ல பரவாயில்ல, மேல ஏறி உக்காந்துக்கோங்க. பிரௌனிஷ் ஆயிடுச்சு.
ஆகட்டும் இன்னும் கொஞ்சம்.
எந்த ஏரியா சொல்றா?
போமா. அது எப்படி வச்சுக்கிற பாரு கத்தி மேல. அக்கா இந்த சைடு மட்டும் கரு கருப்பா வச்சு.
ம், அனல் அனல் அந்த பக்கம் நல்லா வதக்கு. இந்த பக்கம் இந்த கட்டைய தள்ளி விடு.
இந்த இந்த தள்ள முடியுமா?
ஆ உள்ள தள்ளு. சரி அப்ப அது அது தள்ளு.
இதா
வெளியே இருந்தா உள்ள நல்லா தள்ளு. அடுப்ப தள்ளி அடிச்சு இடிச்சு விட்டுருப்பேன். ம். இன்னு கொஞ்சம் வதங்குச்சுன்னா போதும். என்னதுக்கா? ஆ கொஞ்சம் நார்மலா போடு. ஆமா, அந்த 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 பீஸ்ல மட்டும் சிக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் எடுத்துக்கோ.
உக்காரு உக்காரு.
அந்த எலும்பு இருக்கிறதெல்லாம் அதுல போட்டுடலாம். அந்த எலும்பு இல்லாம பீஸ் வரும்ல. ஆ அதா நல்லா இருக்கும் biryani.
Brown colour biryani.
Brown colour biryani.
Brown கலர்ல தான்டா.
ஆமா, ஆ இப்ப தக்காளி போடு.
பச்சை மிளகா
போடு, சேர்த்து போட்டு.
தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ஓகே.
எல்லாரும் கையில வச்சுக்கிட்டு சொல்லிட்டே போடணும்.
பத்து பேர் லைவ்ல இருக்குறாங்க.
அதுவே போட்டுக்கணும்.
அந்த மாரி போட்டுக்கோ மத்த மத்த காசு வந்து.
சரி விடு போட்டாச்சுல. ம்.
இல்ல ஒண்ணு
நீ அடுப்பு தள்ளு.
எங்க வீட்டுக்கு எல்லாருமே வச்சிருக்கலாம் கையில வச்சுட்டு போட்டுக்கலாம்.
அந்த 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 சின்ன கட்டைய எடே. ம். என்கிட்ட குடு என்கிட்ட. ஆ இது எடு இதுக்குள்ள இருக்காது.
இதையா?
உப்பு வேணாம். பவுடர் போட்டுக்க.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
வதக்கிட்டோம். ஒரு பக்கம் மட்டும் அனல் இருக்கிறதுனால ரெண்டு.
அது கல் அடுப்புல கொஞ்சம் சாய்வா இருக்கு.
அந்த இரும்பு
தட்டு எங்க? தட்டு எங்க? தட்டு.
தெரியல, அவனுக்கு
அதோ பாரு அது.
ஆய வச்சு மூடிடவா?
ஆ மூடு.
இது எப்படி இது போடுவீங்க?
தெரியலையே. இந்த தட்டுல எப்டி தம்மு போடுறது? எல்லா பக்கமும் ஓப்பன்ல இருக்குது.
ரெண்டு கல் வச்சு கல் வச்சு இது வாங்கி போட்டுக்கணும்.
ஏய்
ரெண்டு பக்கம் ரெண்டு கல் வச்சா ரெண்டு செகண்டா மேல வாங்கி போட்டுக்கணும்.
ரெண்டு பக்கமும்.
நாங்க வந்து சொல்றோம், நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா?
என்ன சொல்ல போற?
ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயத்துல வந்து வெங்காயம் தக்காளி அப்படி சொல்லிட்டு சொல்றோம்.
முஞ்சிச்சு அத விட்டுருவோ.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்னு சொல்லு.
ம் ம். சரி அடுத்து அடுத்து. லைவ் தான ஓடினுக்குது. லைவ் தா ஓடினு இருக்கு. இங்க பாரு. வீடியோ நெனச்சியா நீ? அது வரல, அது எடுக்கல நானு. கிளைமேட் மாறுதுல்ல எல்லாருக்குமே கோல்டு ஜொரோ. அ அ காத்து. ஆ எடுத்துனு வந்து. ஆ.
அடுப்பே எரியல.
கல்லு எதுக்கு லிச்சுமா உக்காண்ட்ருக்க? ஆ வதங்க தேவல்ல. அடுப்பு எரிஞ்சா சீக்கிரோ.
அப்பதான் பீச்சுக்கு
ஆமா.
ஆமாவா?
பீச்சுக்கு போறாங்க. வண்டிலயே போறீங்களா?
வண்டில
ஆ
அழகா ஃப்ரீ பஸ்ல போய்
ஆ அது வேணா பண்லாம் போல ஃப்ரீ பஸ் தா வெட்டுறாங்க.
ஃப்ரீ பஸ்ல லாஸ்ட் ஸ்டாப்ல போய் இறங்கிடலாம்.
என்னடிய ஏதோ மூட்டைக்குள்ள மூட்டைக்குள்ள ஒர போதா எவ்ளோ அநியாயமா இருக்குது.
பேண்ட் போட்டு அதே பேண்ட் தான் தூக்கி மாட்டிக்க.
டபுள் எக்ஸ்எலா ட்ரிபிள் எக்ஸ்எலா அது?
தெரியலையா பைய எக்ஸல் போல ட்ரிபிள் எக்ஸல் இல்ல.
ஆனா கொழந்த பொறக்கும்போது நைட் இந்த கருப்பு கலர் ஒன்னு போடு அதுக்கு மேல இருக்குது இது.
அப்ப கூட இவ்ளோ பெருசு.
அதா
இதோ பாரு கீழ.
எவ்ளோ பெருசு என் நானே சொருவி சொருவி வச்சுக்கிறே இதுவு இங்கெல்லா உண்டு.
நீ போட்டுருந்தனா முங்கிட்டு இருப்ப.
பேண்ட் அசிங்கமாக்குது, தூக்கி விடு.
பட்டு போ.
பாவாடை.
பட்டு போ.
நான் விஷாக்கா மொத்த பீச்சுக்கு போறோம்.
யாருப்பா?
போங்க போங்க
என்னப்பா?
வந்துடுவா.
போங்க போங்க தரமா.
என்னப்பா?
பாத்து பாத்து.
திடீர்னு ஹிந்திக்காரன் மாரி ஆயிட்டான்.
இல்ல இல்ல நா சோப்பு ஆர்டர் போட்டுக்கிறே கலர் ஆவுறதுக்கு.
கலர் இருக்குல்ல, அவன் சுத்துறான் வெளியில, அவன் நார்மலான கலரு.
இல்ல அங்க இருக்கும் போது அவ ஒல்லியா இருக்கான்லக்கா, இங்க வந்து அப்புறோ அந்த வண்டிதா அந்த வண்டிக்கு வாய் இருந்தா கூட அவ பா அழுதுரும் போல்து அந்த வண்டி.
ஒல்லியா இருப்பான், இப்ப சுத்துறான். ஸ்கூல் போயிட்டா சரியாயிருவான். ஆ.
பசங்க கூட சேந்துர்றா வேற அடம் புடிக்கிறா.
அம்மா நல்லா இருக்கிறாங்க கையை வச்சு ஷால் போட்டு.
உண்மதா.
அது அது
பாக்குறாங்க.
ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோ.
அப்படிதான்
வலிக்குச்சா?
வதங்கிச்சு வதங்கிச்சு போது. கொஞ்ச நிறுத்திக்கணு எல்லாத்தையு போட்டுக்காதனா.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
கலந் கலந்து கலந்து
மிக்ஸா கலக்கிட்டேன்.
கலக்கியாச்சா? நா சொல்
மிக்ஸ் ஆயிடுச்சு.
சேமியா ரவையிலயே உக்காந்துருப்ப நீ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இரு இரு ஆ போடு போடு போடு. மெதுவா மெதுவா கீழ எறக்கி போடு.
போதுமா?
போடு இன்னு கொஞ்ச போடு.
அரைக்கணுமா?
போது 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 போது.
எல்லாத்தையும். அதான் மாஸ்டர், சீஃப் மாஸ்டர்.
நா எங்க மாமியார் பதவி என்கிட்ட குடுத்துட்டாங்கல்ல. அதிகமா யோசிப்ப நானு நம்மள எங்க போனாலு சமைக்க விட்டுறாங்க எங்க மாமியார். அங் அவங்க வந்தாலு அந்த மாரிதான பண்ணுவாங்க. அவங்க பதவிய நம்ம வாங்கிட்டோமோ அப்டின்னு.
ஆனா இன்னு சரியா டேஸ்ட் வரல உங்களுக்கு.
இப்ப வந்து அது அடுப்புல நுழைய மாட்டேங்குது.
ஆமா.
அடுப்பு எரியல.
அது வேணா உண்மைதான்.
இன்னும் நினைக்கிறேன்.
ஏன் எங்க இடம் இருக்கு நான் போய் பத்த வைக்கிறதுக்கு? அது அந்த சைடு ஒரு வடிக்கிட்டு
கட்டை எடுத்துன்னு வாடி. தள்ளுமா தள்ளுமா, ஏந்திரா.
தள்ளு.
நீ தள்ள அந்த கட்டைய கூட உன்னால தூக்க முடியல, ஏந்திரு. சும்மா தள்ளுற தள்ளுறன்னு அடுப்பு எரியிற அடுப்பு அமுக்கின்னு.
குளிர் காஞ்சிக்கிட்டு உக்காந்துருக்குற.
ம். தள்ளு, ஏந்திரு. இப்ப கட்டையெல்லாம் எடுத்துனா போ.
எங்க இருக்குது?
அது இருக்கு பாரு, போய் எடுத்துனா. அந்த பக்கம் ஒரு ந- இது வை. ஒரு ஆள் மட்டும் லைவ்ல இருந்து போகவே மாட்றாங்க. உம் சமையல நின்னு பாத்துனுக்குறாங்க. அது யாருன்னு தான் தெரியல. அவங்க மட்டும் ஒரு ஆள்.
அது யாரா விஜேஷ் மாமா இருக்க போறாரு.
அவ திட்டுவான் லைவ் போனேன்னு. அவங்க மட்டும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
வேற யாரும் பாக்க
ஒரு ஆள் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்துனுக்குறாங்க. நீ செய்யற பேர்லாம் வரலையே, ஒரு ஹாய் சொன்னாங்கன்னா வெறும் அவங்க மட்டும் பாத்துட்டு.
ஒரு ஒரு விறகு இன்னொரு விறகு
இந்த பொண்ணு நல்லா சமைக்குதே, இவதான் அஹ் இந்த li- இந்த லைவ ஏன் சர்மி?
ஒரு விறகு இன்னொரு விறகு தூக்கிட்டு வருதுன்னு நினைச்சுக்கோங்க.
அவ விடு. இந்த லைவ பாத்துட்டு இந்த பொண்ணு நல்லா சமைக்குதே, நம்ம வீட்டுக்கு மருமக பொண்ணு கிண்ணு கேட்க வந்துட போறாங்க.
அடுப்புல வச்சாச்சு.
வச்சாச்சு.
இங்க இருந்து நீட்டினா பின்னாடி வரும்.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு சே, அது கம்ஃபர்டபுளா இருக்கு உனக்கு.
எங்க?
ம், ம்.
ஓ சரியா.
அடுப்புலயே ஸ்ட்ரைட்டா அனுப்புற. லைக்
ஓகேவா?
மாறி டக்கு டக்குன்னு வேலை பிரியணும்.
ரிச்சிக்
நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்திருக்காங்க எங்க வீட்டோட நெக்ஸ்ட்.
ரித்திக் ராஜா, என்ன செய்றீங்க? எங்க வீட்ல பிரியாணி இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிரியாணி செய்யறோம். வாங்க எங்க வீட்ல பிரியாணி சாப்பிட்டு போங்க.
சரி தெரியல தெரியுங்க வந்துச்சுன்னா
அடுத்த மாஸ்டரா நீங்க?
பொறுமையா பொறுமையா.
நிச்சயமா நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டமா. நீ வாமா அப்படி. ஏஞ்சி. போதும் போதும், கரண்டி பிடிக்கிற ஸ்டைல்ல தெரியுது.
என்ன மொத்தம்
அப்படிதான் வரும். வாங்க சித்தப்பா. Happy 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 Christmas. Hi bro. Chengalpattu Thirukazhukundram வாங்க, வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்க.
ஆ
நன்றி நன்றி ரித்திக் ராஜ் அண்ணா ஹாய். நன்றி அண்ணா. இங்கதான் இருக்கீங்க. என்ன செய்றீங்க? என்ன பிரியாணி?
ஏன்னே தெரியல. மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
எந்த ஊரு அப்படின்னா?
எந்த ஊர்ல இருந்து வர சொல்றீங்க? வந்து பிரியாணி சாப்பிட சொன்னோம்ல, எந்த ஊருக்கு வர சொல்றீங்க?
எல்லா ஊர்க்காரங்களும் வாங்க சொல்றேன்.
இல்ல இல்ல, அவரு எந்த ஊருக்கு வரணும், புரியுதா?
அடிபடி.
ஆ ஆ. மஞ்சத்தூள் போடுமா.
அடிபுடி.
மஞ்சத்தூள் போடு. ஆ அலசுக்கா, மஞ்சத்தூள் போட்டு அலசி.
அந்த பாரு அதிகமா அதிகமா.
அது அனல் தேவைப்படுறப்ப கிடைக்க மாட்டேங்குது இப்பதான்.
போடு போடு.
நிச்சயமா குடு, இல்லைன்னா இது பண்ணாத. ஆ போதும் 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 போதும். மா வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை போடு. இந்தா இதை எடுத்து மாயிட்ட கொடு. கையெடு, நீ கையை எடுத்துற. அந்த வெறும் மிளகாத்தூள் போடு.
வெறும் மிளகாத்தூள் போட்டலாமா மத்தியம்?
போடு போடு.
ரெண்டு சுகர் மாத்திர ஒரே ஒரு சுகர் மாத்திர மட்டும் வாங்கிட்டு வர சொல்லு.
கிண்டி விடு.
அது இன்னொன்னு கை கால் வலிதான் சொன்னாங்க. வந்துச்சா? போடுது வலி மாத்திர இருக்குது.
அம்மா அந்த அது பேர் என்ன, தனியா தூளா, அது கொஞ்சம் போடு. இது மட்டுமே போட்டாலும் நல்லா டேஸ்ட் வரும். ம்
மல்லித்தூள்.
மல்லித்தூள் தான் அது. அடி பிடிக்குதும்மா.
டேஸ்ட் பாருங்க.
அக்கா சிக்கன் கொடுக்கா.
டேஸ்ட்.
டேஸ்ட் இன்னும் உப்பு போடல, இனிமேதான் டேஸ்ட் போடுமா. ம் அது ஆ கொஞ்சம் போடு.
ஆ எப்ப எப்ப எதிரி
நல்லா அதிகமா இருக்கு.
அண்ணனு
போடு போடு போடு.
போதுமாக்கா?
ம் போது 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 போது.
இல்ல எடு எடு. போடு.
ஆ தடா புறாதான் போடு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இரு இரு இரு. இரு சாமி இத எடு. இங்க வா. ஆமா ஆமா, இன்னு எடுக்கல.
தள்ளு.
ஆ ம்.
தூக்கி வச்சுட்டு போகுது.
மா உப்பு கொஞ்சோ போடுமா. லைட்டா போடு, அப்புறோ பாத்து போட்டுக்கலா. போடு போடு. ம் போது இதுவாயிடுச்சு இப்ப சிக்கன்ல இருந்து தண்ணி வரும்ல, சரியாயிடு. லைட்டா போடு.
பாத்திரம்லாம் கால காலையில
கொஞ்சம் அந்த மூடி போடுமா, கொஞ்சோ வதங்கட்டு அப்டியே. ம். ஏய் கொஞ்ச கொஞ்சோ அனல் வைடி. வேறு போட்லா. என்னா ஏ கொழந்த அழுவுற?
ஸ்டாண்ட் எடுங்க.
பாத்து போங்க ரோட்ல.
வண்டி ஓட்டுவாரா? ஆ
ஆ உன் வண்டியே ஓட்டுனாரே என்ன
எப்போ?
வண்டி பெருசா
அப்டியா நா பாக்கலையே அதா கேக்
வண்டிதான் எடுத்து
ஓ
பொண்ணு அப்படின்னா ஒரு இது கூட பாஞ்சு இது பண்ணல.
ஆ ஒரு வண்டினா சரிம்மா
ஒண்ணு வைமா, ஒண்ணு ஒண்ணு வை.
போன்ல கட்டிக்கிட்டு கிளம்புறாளாம்.
வண்டி எடுத்து கொடுக்கலாம். ரோட்ல பாத்து போங்க.
ஐயோ.
ஆ அந்த பக்கம் வை, அந்த பக்கம் ஒண்ணு வை. மொத்தோ ஒரே பக்கமா. அந்த மசாலா போடுக்கா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடு, கொஞ்சோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு. அப்புறோ ஆ இல்ல இல்ல போது அந்த இது எடுத்து எடுக்கணு.
இதெல்லாம் வீடியோவா வரதா?
வீடியோ இல்ல இதெல்லா லைவ்ல போடு. அதே வீடியோ உனக்கு வேணுமா?
ஏய்
அது அரைக்கல அரைக்க.
ஸ்கிரீன் ரெக்கார்டிங்.
ஆ ஆ போது போது அரைக்க முடியலையாம.
மயில பூண்டு மட்டும் இஞ்சி மஞ்சிச்சு.
நிஷா,
போடுவா.
அம்மா
ம்.
இருமா இருமா.
உ ஃபோன் எடுத்துட்டு வா. ஆ போது போது. போதுங்கா, போது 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 போது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாமா?
தனியாத்தூள்லா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடு. கொஞ்சோ தயிர் போட்டுக்கோ.
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ
அம்மா தயிர் எடுத்துனா போடு.
போடு.
திருப்பி காட்டு.
மொத்தத்துக்கு அம்மா கிட்ட கேட்டு போடு.
சரி, அப்ப லைவை கட் பண்ணிட்டு வீடியோ போடலாமா? கட் பண்ணிட்டா எல்லாருக்கும் பாய் சொல்லிடலாம்.
அம்மா ரெண்டுத்தையுமா போட.
இல்ல இல்ல, ஒண்ணு போது போதும், கம்மியா தானே இருக்கு.
சாப்பிட்டுல போட்டு போறாங்க.
அரவிந்த். போதும்.
முட்ட போடணுமா?
தயிர் போடுக்கா அதுல கொஞ்சம்.
போட்டு வச்சுக்கிறேன்ல, நல்லா அப்படியே இருக்கும் போல இருக்குல்ல.
இது வேற வண்டி, எங்க வீட்டுக்காருக்கு வண்டி ஓட்ட தெரியும்டி, நான் வண்டி வாங்கி தரேன்டி. என்ன
நான்
மா, அதுல அதுல இஞ்சி இது தயிர் போடுமா, தயிர் எடுத்துன்னு வா.
நல்லா போட்டீங்கன்னா நான் பேசிட்டு சரியா?
முட்ட போடணுமா?
முட்டலாம் வேணாம்.
ஏய், இதெல்லாம் கருவா வாங்கிட்டு.
வா, நான் தான் சொன்னேன், வாங்கின்னு வர மாட்டேன் நான் சொன்னேன்.
சொன்னாங்க. மஞ்சத்தூள் போடணுமா? தனி வேற டமால் போடணும்.
நீ வேற ஏன்க்கா. சரி பாய் எல்லாருக்கும் பாய். லைவ் கட் பண்றேன். சமையல் வேலை தீவிரமாயிடுச்சு. அண்ட்.